வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து விஜய் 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 அவரை பற்றியான செய்திகள் பல வந்துட்டு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், கண்டிப்பாக விஜய் ஒரு கேம் சேஞ்சராக இருப்பார், அது நமக்கு மாற்று கருத்தே இல்லை. விஜய் ஒரு பெரிய ஆளுமையாக உருவெடுத்து வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் கூட்டணி வைக்குமா வைக்காதான்னு நினச்சிட்டு இருக்கும்போது வேணுகோபால் அவர்கள் வந்து இன்னைக்கு சென்னை அண்ணா சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்குறாரு. ஏன் அவர் பட்டினப்பாக்கம் பக்கத்தில் தங்கலை? ஏன் வந்து அண்ணா சாலை தங்கினார்? யாரை யாரெல்லாம் சந்திச்சார்? திடீர்னு அங்கேருந்து கிளம்பி போய் கோயம்புத்தூர் போய் அங்கேருந்து ஊட்டி போகிறாரு. இது இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு தெரியும், வரவேற்க வேணாம்னு சொல்லிட்டார். காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கலை, ஆனாலும் காவல்துறை வந்தாங்க, அவங்களையும் அனுப்பிட்டார். இதுதான் செய்தி. இன்னொரு செய்தி, கிரீட் சோடங்கர் ஆங்கில டிவிக்கு அளித்த பேட்டி, தமிழ்நாடு காங்கிரஸுடைய பொறுப்பாளர், நாங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் திமுகட்ட சொல்லிட்டோம், திமுக தான் முடிவு சொல்லணும், 5 நாளைக்குள்ளே, அதாவது டிசம்பர் 15க்குள்ளே சொல்கிறேன் நாங்கள், பாலிஸ் இன் டிஎம்கே கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ வெளிப்படையாக நாங்கள் திமுகட்ட சொல்லிட்டோம், திமுக தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அது? அப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விஜய் டிவிகே, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் அந்த டிவிகே கட்சி காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தால் அது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். நீங்கள் கேட்கலாம், காங்கிரஸ் இல்லைனாவும் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும், அது நமக்கு மாற்று கருத்தே இல்லை, பெரிய ஒரு ஃபோர்ஸ். இன்றைக்கி விஜய் அவர்களை, அதாவது என்னென்னா விஜய் தும்புனா கூட ஒரு பெரிய செய்தியாகிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில். இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்கள், தொடர்ச்சியாக விஜய்க்கு அரசியல் தெரில, கரூர் சம்பவத்துக்கு பிறகு முடுங்கி போயிட்டார், அதுக்கு அறிக்கை உள்ள இதுக்கு அறிக்கை உள்ளன்னு தொடர்ந்து இவங்க சொன்னாலும் எல்லாரையும் அவரை பற்றி பேச வச்சாரா இல்லையா? அதுவே ஒரு பெரிய பலம் தானே. நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ அவரை தவிர்த்து விட்டு இன்றைக்கி அரசியல் பண்ண முடியாது. நம்ம ஆரம்பத்தில் அவர் என்னைக்கு அரசியலுக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து நம்ம இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கோம். மாநாடு நடக்கும்போது நம்ம இந்த வார்த்தையை சொல்லும்போது நிறையா திமுக காரங்க நம்மளை திட்ட வந்தாங்க உடனே. அதில் எப்படிங்க விஜய் ஒரு கூட்டத்தை பார்த்தலாம் நீங்கள் எடை போட முடியாது சொன்னாங்களா இல்லையா? அடுத்து ரெண்டாவது கூட்டம்லாம் ஒன்றும் இல்லைங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரு கூட்டம் கூட நடத்த தெரியல. சார் நீங்கள் கூட்டம் நடத்த தெரியலன்னு சொல்லுங்கள், அரசியல் தெரிலன்னு சொல்லுங்கள், உங்களை மாதிரி கொள்ளடிக்க தெரியலன்னு மக்கள் நினைக்கிறாங்க. உண்டா இல்லையா நம்ம சொல்கிறது? அப்போ விஜய் அவர்கள் அந்த அந்த ஏற்றம் அதிகமாக பல விஷயங்கள் அவர் கருத்தே சொல்லாட்டினா கூட மக்கள் பரவாயில்லப்பா கருத்து சொல்லாது நல்லதுங்கிறாங்க. சும்மா வெட்டி அவங்க திருப்பரங்குன்ற விஷயத்தில் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, இதுக்கு எதுக்கு அவர் கருத்து சொல்லணுங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். காலையில் நம்ம தினமலரில் செய்தி, கே வேணுகோபால் அவர்கள் வந்து வந்தார். ஏன் வந்து அவர் விஜயை சந்திக்காமல் போனார்? இல்லை விஜய் சந்திப்பலான்னு பார்த்தா இங்கே வந்து வெளியில் லீக் ஆகிடுச்சு, அதனால் விஜயை சந்திக்கல, ஃபோனில் பேசியிருக்காரு. சார் அவர் ஃபோனில் பேசட்டும் பேசாமல் போட்டோம், ஆனால் திமுகவுக்கு ஒரு பெரிய பதற்றம் தான். திமுகவை ஒரு பதற்றத்தில் வைத்திருக்கிறது காங்கிரஸ். ஏற்கனவே வந்து திமுகட்டிருந்து எப்படி 63 சீட்டு வாங்கினாங்க காங்கிரஸுங்கிறது உலகமே அறியும். கேட்டால் எங்களுக்கும் சோனியா காந்தி குடும்பத்துக்கும் ஒரு நட்பு இருக்குது அப்படின்னு இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாலும் ராகுல் பிரியங்கா காந்திக்கு இவர்கள் மீது ஒரு வெறுப்பு தான் இருக்குது. நல்லா தெரியும், உங்களுக்கும் எனக்குமே தெரியுது, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு மோடி அவர்களை பார்க்க எதுக்கு போனார்னு ராகுலுக்கு தெரியாமையா இருக்கும். அப்போ மம்தா பானர்ஜி, உத்தவ் தாக்கரே எல்லாம் மோடி எதிர்ப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் இங்கேயும் ஓட்டு வாங்கிக்குவீங்க காங்கிரஸை வச்சு, ஆனால் பிஜேபியுடையும் நட்புறவு எடுப்பீங்க. என்ன லாஜிக் இது?
இது எப்படி சரியான விஷயமா இருக்க முடியும்? கேட்டால் இந்தியா கூட்டணியில் நாங்கள் தான் ஒரு பெரிய கட்சி, சமூக நீதி காத்த கட்சின்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களுக்காக காங்கிரஸ் பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கிறது. இப்போ ஜோடங்கர் அவர்கள் ஆங்கில டிவி காலத்து பேட்டியில் சொல்கிறாரு, 58 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து எந்த விதமான பிரதிபலனும் பாடாமல் பாடுபட்டுட்டு இருக்கோம், திமுக வெற்றிக்கு தொடர்ந்து பாடுபடுறோம் கடந்த தேர்தலெல்லாம். ஆனால் நாங்கள் கேட்குற சீட்டை இந்த தடவை கொடுத்தே ஆகணும். ராஜ்யசபா சீட் கேட்குறாங்க, அவங்க சில தொகுதியெல்லாம் கேட்குறாங்க. இதுவெல்லாம் இன்றைக்கி திமுக கொடுப்பதற்கு விருப்பம் இல்லை. முதல்ல அந்த 25 தொகுதி கொடுக்கறதுக்கே திமுக விருப்பம் இல்லை. முதல்ல 63 ஆயிட்டிருந்து நீங்கள் 25 வந்து நிற்கிது, அதையும் 15ஆக குறைக்கலான்னு திமுக நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ திமுகவுக்கு இன்றைக்கி வேட்டு வைத்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ். அதற்கு காரணம் விஜய். நீங்கள் இல்லைன்னா விஜய்கிட்ட போகிறோம், விஜய்னு ஒரு ஃபேக்டர் வரலைன்னா கொஞ்சம் யோசனை பாருங்க காங்கிரஸோட நிலைமை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வளர்வது தமிழகத்துக்கு நல்லதா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். அதாவது கூட்டணி கட்சியை வச்சு இவங்க வந்து ஆட்சிக்கு வருவாங்க, ஆட்சிக்கு வந்தவுடனே இவங்கள் மட்டும் தனியாக கொள்ளடிப்பாங்க. ஒரு கூட்டணி ஆட்சி இருந்தால் தான் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் இன்றைக்கி ஸ்டாலினிடம் இல்லை. ஏன்னா ஸ்டாலின் யார் மேலேயும் பயம் இல்லை, ஒரே ஒரு பயம்தான், மோடி மேலே தான் பயம். இங்கே இருக்கக்கூடிய யார் மேலேயும் இவங்களுக்கு பயமே இல்லை. இப்போ அடுத்து புதுசாக வந்திருக்க விஜய் பார்த்து பையன் என்னடா பண்ணலாம், பழனிசாமியை கூட சமாளிச்சிடலாம் பொழுது இவரை சமாளிக்க முடியல. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு விஜய் கேட்குற கேள்விக்கு இவங்களால் பதில் சொல்லவே முடியல. கூட்டணி கட்சியில் யாராலையும் பதில் சொல்ல முடியாது. நீங்களே சொல்லுங்களேன். இப்போ நிறைய கேட்குறாங்கல்ல விவாத மேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ டிவிகேலேருந்து போகிறாங்க, நம்மளும் பார்க்குறோம். என்னங்க டிவிகேலேருந்து ஒருத்தர் போகிறாரு, ஒரு 4 பேர் சுற்றி நின்றுக்கிட்டு அவரை போட்டு அடி அடியாக அடிக்கிறீங்க. திருப்பரங்குன்றம் விஷயத்தில் கருத்து சொல்லுங்கள், திருப்பரங்குன்றம் விஷயத்தில் கருத்து சொல்லுங்கள். நல்ல வேலை ட்ரம்ப்பு, இந்த இவர் நம்ம புட்டின்னு இந்த விஷயத்தில் கருத்து சொல்லுங்கன்னு கேட்கல. எல்லா விஷயத்துக்கும் கருத்து சொல்லணும்னு எதுக்கு இவங்க எதுக்கு இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க? நல்லா யோசனை பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் விஜய் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும். நீங்கள் எல்லாத்துக்கும் விவாத மேடை ஆக்குனீங்களா? 10 லட்சம் கோடி கடன் இருக்குது, அதை பற்றி விவாதித்தீங்களா? நல்லா யோசனை பாருங்க. இன்றைக்கி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறாங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக இருக்குது. ஆய்வு கட்டுரை என்ன சொல்லுது? போக்சோ வழக்குகள் அதிகமாகிட்டு இருக்குது, அதை பற்றி இன்றைக்கி வந்து ஏன் விவாதம் நடத்த? பல விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ உங்களுக்கு தோதா நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அவர் அமைதியாக இருக்கார். அவர் நினைக்கிறாரு நீங்கள் 2 பேரும் சேர்ந்த நாடகம் இல்லை, ஏன்பா டைம் வேஸ்ட் பண்ணணும். அவர் சொல்லிட்டு இருக்கார்ல, விஜய் அவர்கள் சொல்கிறது என்ன, ஏன்பா 8% 7% களத்திலேயே இல்லாதவங்கள நான் ஏன்பா போரிடணும்? அது ரொம்ப சரியான மூவ். தன்னுடைய எதிரி யார் என்று ஃபிக்ஸ் செய்து விட்டு வரார் அப்படிங்கிறது இன்னொன்று மிகப்பெரிய ரிஸ்க்கு. சென்ட்ரலில் இருக்கக்கூடிய பிஜேபி எதுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை சார். சில விஷயத்தில் விஜய் பேசுகிறத கணக்கு தப்பாக கூட ஆகலாம், அதுக்கு காலத்தினால் சரி செய்யும். அதை விட்டுட்டு எது விஜய் எது பேசினாலும் அது தவறு அப்படிங்கிறது அது வந்து ஒரு சரியான பார்வை அல்ல. திமுக தன்னுடைய பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டும். எழிலன் சொன்னார்ல, ஜென்சி ஜென்சின்னு அவங்களை இழிவுபடுத்துகிறோம், தேவையில்லாத வேலை இது. தொடர்ந்து இவங்க அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சுதாரிக்கிறாங்க, என்னடா பண்ணலாம் இவர் அடக்க முடியலையேன்னு. இப்போ எங்கே வந்து நிற்கிது? இப்போ கே கே வேணுகோபால் அவர்கள் சென்னை வராரு.
அவர் வந்து பாராளுமன்ற அந்த பொது உறுப்பினர் குழுவில் இருக்கார். அவர் வந்தால் தகவல் சொல்லணும். இதுக்கு முன்னால் வரும்போதெல்லாம் தகவல் சொல்லுவார். ஆனால் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு அவர் வந்து இங்கே அண்ணா சாலையில் தங்கிட்டு அங்கே போகிறாருன்னா எதுக்காக அவர் வந்தார்? இப்போ இங்கே இருக்க காங்கிரஸ்காரங்களுக்கு கேட்டால் எதுக்காக வந்தாருன்னே தெரியலிங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயமா தான் பார்க்க வந்திருப்பார். குடும்ப விழாவாக இருக்குது, இங்கே இல்லை, அதையும் செக் பண்ணிட்டாங்க, இல்லை. இப்போ எதுக்காக வந்தார் சார்? அவர் குடும்ப விழாவுக்கு வந்தாரோ, இங்கே முக்கியமானவங்களை பார்க்க வந்தாரோ? ஆனால் இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு பயம். ராகுலுக்கு மிக மிக வேண்டியப்பட்ட கே கே வேணுகோபால் சென்னை வந்துட்டு ஸ்டாலினையோ இன்றைக்கி திமுக காரங்களையோ பார்க்காம போனால் செய்தியா இல்லையா? இதுவே வந்து நம்ம வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர்கள் யாராவது ஒருத்தர் இங்கே வந்துட்டு, இல்லை RSS தலைவர்கள் யாராவது வந்துட்டு இன்றைக்கி அதிமுக தலைவர்களை பார்த்து பேசாமல் போவாங்களா? நீங்களே சொன்ன பண்ணி பாருங்கள். அதையும் விடுங்க, சொந்த கட்சிக்காரங்களையாவது பார்த்து பேசுவாங்கல்ல, அதுவும் பேசாமல் போயிருக்காரு. அப்போ என்ன நோக்கம்? அப்போ வேறு ஏதோ ஒரு திட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் ரொம்ப ஒரு முடிவு பண்ணிடுச்சு. அது என்ன நினைக்குது? இந்த தடவை திமுகட்ட நிறையா சீட்டு வாங்கணும். திமுக என்ன நினைக்குது? காங்கிரஸுக்கு சீட்டை வந்து கம்மியாக கொடுக்கணும். ஆனால் என்னென்னா விஜய் பார்த்துட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் கிறிஸ்துவ விழா கொண்டாடுறாரு, இன்னொரு பக்கம் அந்த அவருக்கு கிறிஸ்துவர்களுடைய ஆதரவு பெரும்பாலும் இருக்குது. என்னடா பண்ணலாம், தங்கிட்டு இருக்கக்கூடிய வாக்குகள் போயிருங்கிற பதற்றம் வந்து விட்டது. கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இவர்கள் நம்ப வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். காலங்காலமாக திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் இவர்கள் தந்தது என்ன? நல்லா யோசனை பாருங்க. திமுகவுக்கு என்ன? திமுக இதுவரை இஸ்லாமிய சிறை கைதிகளாகட்டும், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்களை பல கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படல. கீழே இப்போ திடீர்னு என்னென்னா ஒரு பாசம், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்டியனுக்கும் நான் தான் அரணாக இருப்போம். திருப்பரங்குன்றம் விஷயம்லாம் என்னது? யார் முதல்ல அங்கே ஆடு கோழிலாம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொன்னது? அப்போ நீங்களே ஒரு பிரச்சனையை கிளப்புவீங்க, அதை வந்து நீங்களே நீதிமன்றம் போவீங்க, பெரிய பிரச்சனையாகுவீங்க. நான் என்ன கேட்குறேன், வக்பு வாரிய விஷயத்தை இன்றைக்கி விஜய் அவர்கள் உச்சநீதிமன்றம் கொண்டு போனாங்க. யார்? விஜயை வழக்கு போடுறாரு. ஆனால் திமுகலேருந்து ஆ ராசா வச்சு வழக்கு போட வைக்கிறீங்க. ஏன் ஸ்டாலின் வழக்கு போட முடியாதா வக்பு வாரிய விஷயத்தில்? அப்போ என்ன, கேரளா அரசு அது வந்து வழக்கு போடுறாங்க, நீங்கள் ஏன் வழக்கு போடல? பல விஷயங்களில் சும்மா ஒரு பேருக்கு கண் துடைப்புக்காக இவங்க பேச வேண்டியது. எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறாங்களா சார்? மக்களுக்கு எல்லாம் தெரியுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து தினமலரில் வந்து வேணுகோபால் வந்தார், அவர் வந்தார், இவர் வந்தார், எது போட்டாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி திமுகவுடன் போகிறதுக்கு தான் அவங்க விருப்பப்படுறாங்க இப்போ. ஆனால் இப்போ இப்படியே இருக்குமான்னு சொல்ல முடியாது. அடிக்கடிக்கு அம்மியும் நகரும் அப்படிங்கிற மாதிரி விஜய் நல்ல மூதம் பண்ணிட்டு இருக்காரு. அதிமுக நிறைய பேர் சொல்கிறாங்க, அதிமுக அதிமுக அதிமுகவுடன் கூட்டணி வர வாய்ப்பு இல்லை. விஜய் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், இல்லைப்பா நான் தான்ப்பா சிஎம். அது ரொம்ப தெளிவாக இருக்கார். ஏன்னா துணை முதலமைச்சராகவும் மற்றது போனால் அது வந்து எஃபெக்டே இல்லை. சும்மா போகலாம், விஜயகாந்த் அவர்கள் மாதிரி போகலாம், பட் அந்த கட்சி இருக்குமாங்கிறது சந்தேகம். நம்ம ஏற்கனவே சொன்னோம். நிறைய பேர் சொல்கிறாங்க அதிமுகவோட விஜய் போகலாம், விஜய் போனால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கட்சி இருக்குமா டிவிக்கே? டிவிக்கோட நோக்கம் என்ன? தாங்கள் ஒரு புதிய பாதையை கொண்டு வரணும், விஜய் தலைமையில் நாங்கள் ஒரு புதிய அரசியலை முன்னெடுப்போங்கிறாங்க. அதை அதிமுக வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி முன்னெடுப்பீங்க? அதானே அவங்க கேட்குறாங்க. சார் நான் மறுபடியும் இன்னொன்று கேட்குறேன், நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க விஜய் நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னா என்ன கேட்குறோம்? கண்டிப்பாக விஜய் ஜெயிப்பார் அப்படின்னா தான் ஆதரிக்கணுமா? சார் ஒரு நல்ல நோக்கத்துக்கு கூட வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள், விஜய் வந்து சம்பாதிக்க வராருன்னு யாராவது சொன்னால் நம்புவோமா? திமுக அதிமுக வேணான்னு பல கோடி ரூபாய், இன்னொன்றுங்க பல ரிஸ்க்குங்க, நிம்மதி போச்சு இல்லை. இப்போ கரூர் சம்பவத்தினால எவ்வளோ நாள் மன உளைச்சலில் இருந்திருப்பார், இப்போ என்ன மன உளைச்சலில் இருப்பார், என்ன யோசிக்கணும்? காங்கிரஸ் வருமா, காங்கிரஸ் வரலைன்னா என்ன பண்ணலாம், வேட்பாளரை போட்டால் திமுக தூக்கிடுச்சுன்னா என்ன பண்ணலாம், பிஜேபி சும்மா இருக்குமா, கூட இருக்க எல்லாருமே நம்பகத்தன்மையான ஆட்களா, ஒழுங்காக கட்சி இயங்குதா, எல்லாத்தையும் அவர் பார்க்கணுங்க. இந்த ஸ்ட்ரெஸ் எதுக்கு அவருக்கு? நல்லா யோசனை பாருங்க. ஏற்கனவே ஓஹோன்னு இருக்கார் sir. High risk high gain, அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த ஹை ரிஸ்க் எடுக்கிறார்ல, தமிழ்நாட்டு மக்கள் தனக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க, அந்த மக்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாருல, இதுவே ஒரு உன்னதமான நோக்கம் தானே, இதுவே நல்ல கொள்கை தானே, இதை விட என்ன கொள்கை வேணும்? நமக்கு ஒன்றுமே புரியல. கேட்டால் கொள்கை வேணும் கொள்கை வேணுங்கிறாங்க, என்ன கொள்கை? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார்னு சொன்னோம். காங்கிரஸ் பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது, அவங்களும் சும்மாலாம் இல்லை. விஜயும் பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் வரக்கூடிய காலங்களில் அதனுடைய வீச்சு மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக அவர் தமிழ்நாட்டு அரசியலை ஒரு புரட்டி போடுவார் அப்படின்னு நம்ம வார்த்தையில் என்றைக்குமே வார்த்தையில். இப்போ என்னென்னா, இதை வந்து நம்ம பேசுகிறத வந்து சில திமுகவால் தாங்க முடியல. என்னங்க விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, அதாவது விஜய்க்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறத தாண்டி நம்ம என்ன கேட்குறோம், சரி உங்களுக்கு தெரியும் இல்லை, நீங்கள் தமிழகத்தை 10 லட்சம் கோடி கடன்கார மாநிலமாக ஆக்கினதை தவிர வேறு என்ன நீங்கள் சமூக நீதியை காத்தீங்க சொல்லுங்கள்? ஆணவ கொலைகள் நின்று விட்டதா நீங்கள் வந்ததுலேருந்து? ஜெய்பீம் படத்தை பார்த்து நான் வந்து கண்ணீர் விட்டேன் அப்படின்னு சிஎம் சொல்கிறாரு. எத்தனை லாக்அப் டெத்துகள் நடந்தது சொல்லுங்கள், கொஞ்சம் யோசனை பாருங்கள். கள்ளச்சாராய மரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ அதிகாரத்தில் இருப்பவர்கள் வச்சது மட்டும்தான் சட்டம் அப்படிங்கிற ஒரு ஆட்சி தான் இன்றைக்கி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது நல்லதா அப்படின்னு நீங்கள் மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மறுபடியும் சொல்கிறோம், விஜய் அவர்கள் ஜோடங்கர் பார்க்குறாரு, இது பல செய்திகள். இந்த செய்திகளை தாண்டி விஜய் அவர்கள் ஒரு பெரிய அரசியல்வாதியாக உருவெடுத்து விட்டார். அந்த கலக்கம் எல்லாருக்கும் இருக்கிறது. அந்த கலக்கம் குறிப்பாக திமுகவுக்கு அதிகமாக இருக்கிறது. தங்களுடைய ஆட்டத்தை கலைப்பார் அப்படின்னு ரொம்ப உறுதியாக நம்புகிறாங்க. இந்த தடவை தோத்தா கண்டிப்பாக திமுக எந்திரிக்கிறது கஷ்டம்னு அவங்களுக்கு தெரியும். பல லட்சம் கோடியை இறக்க தயாராகி விட்டார்கள். நம்ம தொடர்ந்து வந்து நிறைய அண்மை தகவலெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து வந்து நிறையா விஜய் அவர்கள் இன்றைக்கி ஜோடங்கர் அவர்களை சந்தித்ததே ஒரு முக்கியமான விஷயம் தான். தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜோடங்கர் பேச்சு இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தா கருதுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.